Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது பேன் இந்தியா மூவி நாங்கள் தான் நாங்கள் தான் தமிழ் சினிமாவில் முதல் முறையாக ஆயிரம் கோடி வசூல் அடிக்க போகிறோம், இந்திய சினிமாவை திரும்பி பார்க்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பில்டப்போட ரிலீஸ் ஆன எந்த ஒரு படமும் பெருசாக வந்து ஒரு ப்ராஃபிட் கொடுத்ததா சரித்திரமே இல்லை நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில். அதை நீங்கள் வந்து லியோ படத்தில் ஆரம்பித்து இப்போ ரிலீஸ் ஆன கங்குவா படம் வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். நான் முதல்ல இருந்தே சொல்லி எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, ஹிந்தி பெல்ட்டில் நீங்கள் ஒரு இரநூறு முந்நூறு கோடி அடிக்காம ஆயிரம் கோடின்ற கனவை நீங்கள் நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. அது நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் இல்லை, எந்த சினிமா இண்டஸ்ட்ரி இருந்தாலும் சரி, சினிமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தியில் ஒரு இரநூறு முந்நூறு கோடி நீங்கள் மினிமம் கேரண்டியாக அடிச்சே ஆகணும். அப்படி அடித்தாதான் அந்த ஆயிரம் கோடிலாம் சாத்தியம். அது நீங்கள் க வந்திருக்கக்கூடிய கல்கி படமாக இருக்கட்டும், ட்ரிபிள் ஆராக இருக்கட்டும், பாகுபலியாக இருக்கட்டும், இப்போ அடுத்து புஷ்பா செகண்ட் பார்ட் அதை நோக்கி போயின்னு இருக்காங்க, அவங்களா இருக்கட்டும், கேஜிஎஃபாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஹிந்தியில் அடிக்கணும். இதை புரிஞ்சிக்காத நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் என்றைக்குமே ஆயிரம் கோடி அடிக்க முடியாது. இவங்க சொல்றாங்களா ஹிந்தி பெல்ட்டில் பெருசாக நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணிட்டோம், ஹிந்தியில் பெருசாக போக போகுது அப்படின்னு இருக்காங்க. ஆனால் ரியல் கோட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஜினி சார் தான். ஹிந்தி பாக்ஸ் ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு டூ பாயிண்ட் ஓ படம் ரிலீஸ் ஆகி. அந்த படத்தோடைய வசூல் சாதனையை ஹிந்தியில் இது வரைக்கும் யாராலையுமே தொடவே முடியல. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, கோலிவுட் இண்டஸ்ட்ரியில டே ஒன் எந்த படத்துக்கு அதிகமாக வசூல் வந்திருக்கு ஹிந்தி பெல்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்க்கும்போது டூ பாயிண்ட் ஓ படம் முதல் நாள் வசூல் இருபது கோடி. அதுக்கு அடுத்து ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா கபாலி படம் அஞ்சு புள்ளி ரெண்டு கோடி. மூணாவது இடத்துல இப்ப கங்குவா படம் இவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் பயங்கர ஹைப் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமா மூணு கோடி தொட்டிருக்கு. நாலாவது இடத்துல லியோ படம் அதுவும் மூணு கோடி தொட்டிருக்கு. அதுக்கப்புறம் அஞ்சாவது இடத்துல எந்திரன் திரைப்படம் டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ். யோசிச்சு பாருங்க, இருபது கோடி டூ பாயிண்ட் படம். அதுக்கப்புறம் எந்த படமே டபுள் டிஜிட்ல பண்ணல, அவன் இருபது கோடி தொட்டுறான் டூ பாயிண்ட் படம். ஸோ ரஜினி சாரோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. டூ பாயிண்ட் ஓ, கபாலி, எந்திரன் சொல்லிட்டு ஹிந்தி பெல்ட்டில் இன்னைக்கு வரைக்கும் அவர் கொடி கட்டி பறந்து நிற்கார். அவரோட ரெக்கார்டை மீண்டும் அவரே உடைச்சா மட்டும்தான் ஹிந்தியில அதெல்லாம் சாத்தியம் நான் சொல்லுவேன். ஏன்னா இருபது கோடிங்கெல்லாம் இவங்க கனவுல கூட நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா இவங்க ஆயிரம் கோடி அடிப்போம்னு சொன்ன லியோ கங்குவாவே மூணு கோடி நாலு கோடிக்கே முக்குது. ஆனா டூ பாயிண்ட் படம் அசால்ட்டா இருபது கோடி அடிச்சிருச்சு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. அடுத்தது இந்த ரெக்கார்டை நம்மளுடைய கூலி திரைப்படமோ இல்ல ஜெயிலர் திரைப்படமோ உடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.